கோணாவூர் ஆய்வு பணி முடித்து இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ஸ்ரீவைகுண்டம் இரட்டை திருப்பதி தான். இரட்டை திருப்பதி கோவில் இது தாமிரபரணி கரை மேலே இருக்கக்கூடிய இடம். ஆனாலும் இங்கே நிலத்தடி நீர் வளம் கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது நிலத்தடி நீர் வளம் இருக்குது. அதாவது ஒரு 60-70 அடிக்குள்ளே மணல் ஜாஸ்தி வரும், அதில் தண்ணி வரும். போர்வெல் போட்டால் இடிஞ்சு விழும். 100 அடிக்கு கீழே கருங்கல் கடினப்பாறை வந்துடும். அந்த 100 அடிக்குள்ளே அந்த மணல் கொஞ்சம் களி வரும். இதெல்லாம் சமாளித்து அந்த நிலத்தடி நீர் வளத்தை நம்ம எடுக்கணும். அதுதான் இங்கே பிரச்சனை. போர்வெல் போட்டால் சில்ட் ஆகும். கிணறு ஒரே கிணறு இறக்க வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். ஆமாம், அங்கே ஒரு கோயில், இங்கே ஒரு கோயில். இதுதான் ரெட்டை திருப்பதி கோயில், இது ஒரு கோயில். தெற்கே தான் தாமிரபரணி கரையோரமாக இருக்கிற கோயில்.
இதாங்க அதே மாதிரி
தாமிரபரணி கரையோரத்திலே இருக்குது. இங்கே தண்ணிக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்காது, மணல் தான் பிரச்சனையாக இருக்கும்.
இங்கே வராத காரணம் அவர் மூஞ்சி கோவப்படாத, கோவம்னா வீட்டையே ஒரு தட்டு தூக்கி சேர்த்துடும். கோவம் வந்துச்சுன்னா அவர் ஃபஸ்ட்டு இருக்கிற கிருஷ்ண
தேவர்பிரான் திருக்கோயில்.
என்ன அதே அவர் அவரே இல்லைன்னா கூட நம்ம சமையல் செஞ்சு எல்லாரும் சாப்பிட்டு எல்லாம் அதுதான் வேறு யாரையும் விட்டு போக மாட்டாங்க. நீ பார்த்துக்கடா, நீ போ.
தாமிரபரணியை பார்க்கலாம். நல்ல மதில் சுவர், கோட்டை சுவர் மாதிரி இருக்குது. தாமிரபரணி நதி படுகையை விட ஒரு 25-30 அடி உயரத்தில் இருக்கும். ஸோ 30 அடிக்கு கீழே கண்டிப்பாக நிலத்தடி நீர் மட்டும் அங்கே கோயிலில் இருக்கும். இப்போ மணல் இருக்கும். மணல் களி இல்லாத இடமா பார்த்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அவங்க நோக்கம் இப்போ கிணறு அமைப்பது அவங்க நோக்கம். என்ன வாய்ப்பு இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும்.
இது உரக்கிணறு. கரெக்டாக நீர் மட்டம் 25-30 அடியில் இருக்குது. அதாவது ரிவர் பெட் லெவலில் கரெக்டாக நீர் மட்டம் இருக்குது. கிணறு ஆழம் எவ்வளோன்னு தெரில, ஆஃபீஸ் ஆள் வந்தவொடனே தெரியும். இது ஒரு கிணறு.
உங்களுக்கு என்ன வேலைன்னா அது நீங்கள் என்ன வேலை பார்க்குறது? தண்ணி லைன்.
தண்ணி போர்வெல் போடலாமா, கிணறு வெட்டலாமா?
ம்.
எத்தனை அடி ஆழத்துக்கு கிணறு வெட்டணும், போர் போடணும், அது பார்க்க தான்.
எந்த ஊர்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி.
இந்த இதில் ஒரு போர் போட்டிருக்காங்க. இதில் எவ்வளோ ஆழம் என்னங்கிற விவரம் தெரியல, அப்படி தானே?
ஆமாம்.
சரி, அவங்க வரட்டும் பார்ப்போம். இப்போ வந்துகிட்டு இருக்குன்னாரு. இங்கிட்டு வேறு எதுவும் போர் இல்லைல்ல?
வேறு போர்
இங்கே நடுக்க எதுவும் இருந்த மாதிரி தெரியலையே.
ம். இருந்தாலும் ஹைட்டு மேலே ஏற்றம் செஞ்சுருப்போம்.
ம்.
தெரியிற மாதிரி கண்ணில் காமிக்கிற மாதிரி தான் வச்சுருப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதோட வச்சுருப்போம்.
லீச்சி போட்டு கிடக்கு.
இந்த வரவங்கன்னு கேட்டு வரோம் சார்.
ஆ ஆ. இந்த லைனில் தான் ஆய்வு பண்ணி செய்ய சொல்லியிருக்காங்க. ஆய்வு பண்ணி செய்ய வேண்டிய இடம் இதுதான்.
அந்த சைடு ஒன்று இருக்கும்.
அப்படியா? இது கிணறா?
கிணறுல போர் போடுறோம்.
பார்ப்போம்.
தனியாக லைன் வந்துட்டு தான் இருக்குது.
சரி. இது கோவிலுக்கு தென்புறம் உள்ள பகுதி.
ம்.
இங்கேயும் போர் இருக்குது, அப்படி தானே?
அந்த சைடில் போர் இருக்குனாங்க.
ம். இது ஓடுதாம்மா?
ஆ, ஓடுது. தண்ணி சொட்டு தான் மேலே டேங்க் இருக்குது.
சரி, ஓகே ஓகே.
டேங்கில் தண்ணி வரும்.
ம். நல்ல சுத்தமான பராமரிப்பு. இரட்டை திருப்பதி கோயிலில் தெற்க உள்ள அரவிந்த லோச்சனார் கோவில். அதில் ஏற்கனவே அந்த ஈசான மூலையில் ஒரு போர் கிடக்கு, கிணறும் இருக்குது. அங்கே தென்கிழக்கு மூலையிலையும் ஒரு போர் கிடக்கு. பக்கத்தில் ஆற்றங்கரை தான். ஆற்றங்கரையில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது இரட்டை திருப்பதி கோயிலில் ஒன்று. இந்த வடகிழக்கு மூலையிலேருந்து மேற்கை நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்ரு லென்த்துக்கு. ஆழம் வந்து 130 மீட்ரு ஆழம் தான் கொடுத்துருக்கு.
இங்கே வாட்டர் லெவல் 30 அடி கீழே இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் மணல் களி வரும். அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்துடும். ஒரு 60 அடி 70 அடி கீழே கருங்கல் பாறை வர வாய்ப்பு உள்ள இடம் தான். ஆழ்வார் திருநகரி. இதுக்கு ஆற்றங்கரைக்கு தெற்க ஆழ்வார் திருநகரி ஊர் இருக்கும். அங்கேயும் இதே மாதிரி பாறை அமைப்பு தான். இந்த ஏரியாவில் ஏறக்குறைய கிழக்கு மேற்கு தான் பாறை அமைப்பு இருக்கும். இங்கே தென்கிழக்கு வடமேற்கு திசையில் ஸ்கேன் பண்ணுறேன். இது ஸ்ரீ தேவபிரான் கோயில். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனு ஏறக்குறைய கிழக்கு மேற்க பார்த்த இதில் அந்த மாட்டுக்கொட்டகை பக்கத்தில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. 80 மீட்டர் ஆழத்தில் நல்லா தண்ணி இருக்குது. அது குறைந்தபட்சம் 300 அடி ஆழம் போர்வெல் போட்டால் நல்லா தண்ணி இருக்குது. ஆனால் இவங்க இந்த ஈசானிய மூலையில் இப்போ கிணறு தான் வேணும் அப்படிங்காங்க. அதனால் அந்த வடக்க இருந்து இப்போ தெற்க நோக்கி, அதாவது கொஞ்சம் வடமேற்கு தென்கிழக்கு நோக்கி, முக்கியமாக அந்த வடகிழக்கு போர்ஷனை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி ஸ்கேன் எடுங்க. அவங்களுக்கு கிணறுக்கு அமைக்க இடம் இருக்கான்னு பார்க்குறதுக்காக. இதில் ஏற்கனவே ஈசானிய மூலையில் ஒரு போர் போட்டிருக்காங்க, தண்ணி இல்லை. ஒரு கிணறு இருக்குது, அதுலேயும் தண்ணி இல்லை. ஆனாலும் அதில் கிணறு தான் வேணும் ஈசானிய மூலை அப்படின்னு. ஏன்னா கோவில், அதனால் கோவிலில் வந்து அந்த ஈசானிய மூலையில் கிணறு இருந்தால் நல்லதுன்னு அவங்க சாஸ்திரம். இப்போ டோனாவூரில் அவங்க போர்வெல் பாயிண்ட் அமையன்னு நினச்சாங்க. ஆனால் 50-60 அடியில் அவங்களுக்கு கிணறு பாயிண்ட் தான் அமைஞ்சது. இவங்களுக்கு கிணறு வேணுங்காங்க, ஆனால் ஒரு போர்வெல் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது இந்த ஸ்ரீ தேவபிரான் கோயிலில் இது ரெண்டாவது ஸ்கேனு. இதில் ஏற்கனவே ஒரு போர் கிடக்கு. மொத்தம் 2 போர் ஒரு கிணறு கிடக்கு.
இது அந்த ஈசான மூலையிலே இது மூணாவது ஸ்கேனு. ரெண்டாவது ஸ்கேன் பார்த்ததில் அந்த ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
அது 40 அடியில் கொஞ்சம் கிணறு வெட்ட வாய்ப்புள்ள இடமா இருக்குது. ஆனால் அது என்ன பாதை, நடப்பாதைன்னு சொல்லுவீங்களோ?
ஆமாம்.
பிரகாரம் சுற்றி வரக்கூடிய பாதையில் அமையுது. அங்கிட்டு இன்னும் ஃபுல்லாக ஈசான மூலையில் கிணறு அமைக்கக்கூடிய பாயிண்ட் எதுவும் அமையலை. அதனால் இன்னும் ஈசான மூலை பக்கம் நெருங்கியாச்சு. இந்த போர்வெல் கவர் ஆயிரும். அங்கே கிணறு, அந்த இருக்கிற கிணறு ஆழப்படுத்தலாமா வேண்டாமாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். நீங்கள் சிம்பிளாக போர்வெல் போட்டு முடிக்கணும்னா முதல் ஸ்கேன் அடையாளம் வச்சோம்ல மாட்டுக்கொட்டைக்கு முன்னாடி 4.5 இன்ச்சு இருக்க வச்சே போடுங்க.
ஆமாம்.
300 அடி போட்டால் போதும்.
ஓகே.
உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வந்துடும். கிணறு தான் அமைக்கணும்னா இப்போ இதில் இதோட தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இந்த இருக்கிற கிணத்தை ஆழப்படுத்தலாமா, அல்லது இந்த போர்வெல் போட்ட ஏரியாவில் கிணறு அமைக்கலாமா, இல்லாட்டி இந்த சைடில் எதுவும் கிணறு அமைக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரிஞ்சிடும். நீங்கள் அகலமாக போடுறதுனா ஒரு பிரச்சனை கிடையாது. சைடு போர் ஆற்ற நோக்கி சைடு போர் போட்டு இங்கே உள்ளே இறக்கிடலாம். தண்ணி அது வந்துடும். சின்ன சைஸு 2.5 மீட்ரு டயான்னா கொஞ்சம் கஷ்டம்தான். சைடு போர் போடணும்னா மினிமம் 4.5 மீட்டராவது இருக்கணும். இந்த மூணாவது ஸ்கேனில் இந்த 10 மீட்டரில் ஒரு இடம், இது வந்து அதிகப்படியாக 60 அடி ஆழம் வரைக்கும் கிணறு வெட்டலாம். இருக்கிற கிணறை அதிகப்படியாக 60 அடி ஆழம் வரைக்கும் டீப்பன் பண்ணலாம். இந்த ரெண்டே வாய்ப்பு தான் இந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு சொல்கிறது. கிணத்துக்கு தேவையான நல்ல தண்ணி, ஓரளவுக்கு தண்ணி இருக்குது. 60 அடிக்கு கீழே 60 அடிக்குள்ளே கருங்கல் பாறை வந்துடும். டயமீட்டர் மட்டும் முடிவு பண்ணிக்கோங்கண்ணே. டயமீட்டர் அதிகமானா நான் அதுக்கு உண்டான ஆளை அனுப்பி வைக்கேன். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு போர்வெல் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு கிணறு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு கிணறு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இருக்கிற கிணறு ஆழப்படுத்தலாம். ஆய்வு பணிக்கு அழைத்ததின் நோக்கம் ஈசான மூலையில் கிணறு, அவங்க இருக்கிற கிணறையே ஆழப்படுத்தலாம். 60 அடி ஆழம் வரைக்கும் ஆழப்படுத்தலாம். வேறு புதிதாக ஆழமான அகலமான கிணறு என்றால் மூணாவது ஸ்கேனில் உள்ள தேர்வு செய்யப்பட்ட இடத்துல கிணறு அமைக்கலாம்.